ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாமா இன்றைக்கி மாங்காய்க்கெலாம் வாங்க லோடு ஏத்தலாம், வாங்க பார்க்கலாம்.
யாருக்கோ அது கூட எனக்கு ஏத்துன. இப்ப கூட இது காட்டுமா?
நம்ம டிராக்டர் வந்தாச்சு.
சென்ட்ரல் கவர்மெண்ட் கதை.
சென்ட்ரல் கவர்மெண்ட் கதையா? ஏன்னா தெரியல, நீங்க தான் சொல்லுங்கிறீங்க.
அது ஒரு வெளிநாட்டுல இருந்து வந்துச்சு, அது கூட பேசுனீங்க.
ஓஹோ, அதான்.
ஆ, அதுதான்.
ம். ஹாய், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் போடுங்க.
ஏய்,
ஓனர் டிராக்டர் யூஸ் பண்ணா போக போகுது.
என் கால் மேல உன் உன் கால் மேல உன் கால் மேலதான் உண்மைதான். சீக்கிரி ஒரு கை.
டிராக்டர் உலகம் போக போகுது.
இது எடுத்துட்டு டேப் எடுத்துக்கலாம், ஒல்ல கட்டி எடுத்துக்கலாம்.
ஏய், கீழே போடு.
பார்த்து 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 ఉండ ఉండరు, దాని అయితే ఉండరు, దాని అయితే ఉండు అనేక.
அப்படியே ஒரு போட்டு மீட்டிங் போக்கா. வாடா கில்லியே, தூக்குடா வந்து.
நீங்க இந்த பக்கம் வந்துருங்க.
కాలు వదిన పైకి తూకియాలి కదా వాళ్ళు. చూడు స్వామి. சரி. ஏய், ముక్కాలేస్తే చాలు వాళ్ళు తూకాలి కదా.
முடியாதுடா.
చేయగలవు సత్తా మెత్తపోతుంది ఒక గంప.
இந்தா யாரும் வரல.
மேலே பாருங்க தாய், ரமேஷ் பாருங்க இல்லையா?
ஏத்திட்டோம்.
వదరా గిలియా இப்படி வந்துடுதா? போட்டு போயிட்டு
எங்க அண்ணன்.
பரவாயில்ல, ரமேஷ் கால் தூக்கலாமா? இங்கே எடுத்து போடு சீக்கிரம் சீக்கிரம்.
மூச்சு வாங்குதுங்க.
இந்த பேப்பர் கொஞ்சம் மேலே போட்டு விடுறியா பாரு குமரேசன். டை பேப்பர் கொஞ்சம் லைட்டாக போட்டு விடு. அந்த பாலெல்லாம் பிடிச்சி பிடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கோசரம் பேப்பர் போட்டுவிட்றாங்க மேலே. பாலெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அந்த கலர் போகாமல் இருக்கும்ல, அதனால் பேப்பர் போட்டு கிழிச்சி போடணும். வேஸ்ட் பேப்பர் அது மேலே போடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடு. அது மேலே அப்படியே போட்டு விடுவாங்க. அது
ஆனா இரு போடு. ஆனா இரு இரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தொரடு நம்ம மாங்காய் இருக்கிறதுக்கு தொரடெல்லாம் ரெடி பண்ணி இங்க வச்சுட்டு இருக்கு. அஞ்சு தொரடு இருக்குது. அஞ்சு தொரடு வச்சுருக்கிறோம். நம்ம இதுல போய் மாங்காய் இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பிரியாணி கேட்டுட்டு இருக்கிறாங்க.
சொல்லுங்க, பத்து இடத்துல வியாபாரம் பண்றான்.
மத்தியானம் லஞ்சுக்கு
ஒரு இடத்துல விடுது, ஒரு இடத்துல போகுது வருது.
ஆ போ.
நம்மளுக்கு இதே கெதி.
பன்னெண்டாயிரம் இருக்குது.
வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதான்
இப்போ
ஒன்றை காயிடாத வாங்கிட்டு
பத்தலைனாக்கா அறக்க வேண்டியது வரும்.
ஐயா போட்டு பன்னெண்டாங்க.
இதுல எனக்கு உங்களுக்கு போட்டிங்க வேற.
பத்தலைனா அறக்க வேண்டியது வருமே.
ஒருத்தர் நல்லா போஸ்ட் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன புத்தி இந்த
பாருங்க,
ஏய், என்ன பண்ணிருக்கிற?
எடுக்க எடுக்க வீடியோ எடுக்க.
கலர் சூப்பராக இருக்குதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரேட்டு தான் இல்லை
ஆறு ரூபாய். நீங்க என்ன ரேட் வச்சு கொடுங்கன்னு கேளு. எங்க கலரை பார்த்துட்டு, எங்க மாங்காய் கலரை பார்த்துட்டு.
அதான் ఫుల్గా పోతా పోతుంది.
இவர் தான் ஓனர்னு சொல்லுங்க.
என்ன மச்சான், ఫుల్గా పోతుంది, పరవ పోతుంది, మాడి కనిపిస్తుంది.
சின்னம்மா எடு தானே, அது ஃபுல்லா போட்டு வச்சுட்டு வந்தல. சின்னம்மா எடு வீடியோ டான்ஸ் ஆட்டம். ஏ கேளுங்களே, எப்படி டான்ஸ் ஆடுறாங்க தெரியுமா உனக்கு?
நான் அந்த அக்கா வீடியோ
நீ ஆடு, அப்புறம்
Black T shirt Wesley.
அவன் போய்
నవీనా వస్తారు రే, ఏం చేస్తావా?
அவன் போயிட்டான் அந்த பக்கம்.
రారా రే.
எட்டுவே
Black T shirt.
பாருங்க. ஏய் பாருங்க, இல்ல
ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் எடுக்கிறதுல கூட சண்டை வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போடு போட்டு போறேன். எப்படிடா ஒன்னும் மூஞ்சிங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க. வாங்கடா.
நாங்களே வச்சுருக்கிறோங்க.
ஐயோ, யாரையாவது பசங்க மூஞ்சி காட்டுறேன்னா உங்களால போன் வரீங்க, சந்தோஷப்படுங்களா?
நாங்களே வச்சுருக்கிறோங்க.
அவங்க கூட அப்படிதான் வெக்க சொல்லிட்டு. சரியா?
நம்மளுக்கு தண்ணி சாப்பாடெல்லாம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அன்னக்கொடியில் இருக்கு. தூக்குச்சட்டி மா மரத்தில் பார்த்தீங்களா எப்படி மாட்டி வச்சுக்கிறோம்.
அக்கா அக்கா, அந்த உருளைக்கிற காயை எடு, அந்த பையனை எடு ஃபர்ஸ்ட்.
அதெல்லாம் எப்போ எடுத்து வச்சு ஃபஸ்ட்டே நான் தான்.
இவங்க தான் வெக்க போடுறாங்க, அவனை எடு, அவன் வெக்கப்பட மாட்டான்.
இப்போ மாங்காய் பழத்து மேலே வச்சுக்கிறீங்க பார்த்தா ஆனால் கூட.
அப்படியே பழுத்த கலர்ல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம், தூக்குடா தூக்குடா.
அங்கே பாருங்க, மரத்துக்கு அடியில் ஒருத்தர் உக்காந்துக்கிறாரு. வீடியோவில் தெரியுதா இல்லையா தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எடுத்து நல்லா குப்புல் போட்டு வச்சுக்கிறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயில்லாம் வேற இருக்குது. ஆனால் ரேட்டு தான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக ரொம்ப சீப்பாக போயிட்டு இருக்குது. ஆறு ரூபா போயிட்டு இருக்குது கிலோ. அங்கே பாருங்கள், மாடு கட்டி வச்சுக்கிறோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூடையில் நம்ம இந்த மாதிரி பேப்பர் எல்லாம் கிழிச்சு போட்டு இதில் வந்து மாங்காய் அடுக்குவோம். காய்க்கு வந்து அடிப்படாமல் இருக்கணும். காய் வந்து அடிப்படாமல் மார்க்கெட்டுக்கு போனாதான் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா அழுகி போயிடும். இது பாருங்கள், நல்லா பொறுக்கி நம்மெல்லாம் கொப்புள் போட்டு வச்சுக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து லோடு ஏற்றணும். டிராக்டரில் ஏற்றி பங்கார்பாளையம் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காயெல்லாம் இது நைட்டு போய் சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே மரத்துக்கடியில் போட்டு வச்சுட்டுக்கிறோம். நைட்டு போகும். ரொம்ப சீப்பாக போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாங்காயெல்லாம். அறுத்த கூலி, கஷ்டப்படுற கூலி கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.